எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸ் வந்து எங்கே சீப்பாக இருக்குன்னு பார்க்கலாம்.
பவர் பை ஷாப் வந்து பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் ஃபெஸ்டிவல் அப்படிங்கிற ஒரு மாலில் தான் இருக்குங்கள. ஸ்டார்டிங்கில் QLED 8K technology இருக்குங்க. இது வந்து 55 இன்ச்சு லேட்டஸ்ட் டெக்னாலஜின்னு நினைக்கிறேன். இந்த 86 இன்ச் வந்து பார்த்தீங்கன்னா QNED AI technology. So இது ப்ரொமோஷனல் ப்ரைஸ் வந்து 48,999. ஸோ ப்ரொமோஷனுங்கிறது இங்கே மாறிட்டே இருக்குங்க. நீங்கள் வர அன்னைக்கு எதுக்கு ப்ரொமோஷன் இருக்கோ அது நம்ம லக்கை பொறுத்து தான்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம்.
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 Welcome to Tamil Momin Pattaya channel. நம்ம இன்றைக்கி வந்து ஷாப்பிங் சீரிஸ் தான் பார்க்க போகிறோம். பட்டாயாவில் வந்து நிறைய ஷாப்பிங் ஏரியா வந்து எது சீப்புன்னு சொல்லி பார்த்துருக்கோம். இன்றைக்கி அதே மாதிரி எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸ் வந்து எங்கே சீப்பாக இருக்குன்னு பார்க்கலாம்.
ஸோ இன்றைக்கி நம்ம வந்திருக்க ஷாப் வந்து பவர் பை அப்படிங்கிற ஒரு எலக்ட்ரானிக் ஷாப். இந்த ஷாப் வந்து தாய்லாந்து ஃபுல்லாகவே இருக்கும். இங்கே வந்து எலக்ட்ரானிக்ஸ் இடத்துல எல்லாமே இருக்கும். ஸ்டார்டிங் ஃப்ரம் மொபைலிருந்து டெலிவிஷன் எல்லாமே இருக்கும். அங்கே போய் நம்ம ஒவ்வொன்றும் என்னென்ன ப்ரைஸ் அப்படிங்கிறத நம்ம இன்றைக்கி செக் பண்ணி ரிவ்யூ பண்ண போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
வாங்க பார்க்கலாம்.
கைஸ், இங்கே பாருங்கள். இன்றைக்கி நம்ம வந்திருக்க பவர் பை ஷாப் வந்து பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் ஃபெஸ்டிவல் அப்படிங்கிற ஒரு மாலில் தான் இருக்குது. அந்த மால் வந்து ரொம்ப ரொம்ப ஃபேமஸான மால் பட்டாயாவில். பீச் ரோட்டில் தான் அந்த மால் இருக்குது. நீங்கள் பட்டாயா வந்தீங்கன்னா கன்ஃபார்மாக அந்த மாலுக்கு வராமல் போக மாட்டீங்க. அங்கே தான் வந்து இந்த பவர் பை ஷாப் இருக்குது. இப்போ அங்கே தான் நம்ம போயிட்டுருக்கோம். ஸோ பவர் பையை தவிர இங்கே பாருங்கள், நிறைய எலக்ட்ரானிக் ஷாப்ஸ் இந்த மாலில் இருக்குங்க. ஐ ஸ்டுடியோவில் ஆரம்பித்து பனானான்னு போட்டிருக்கு பார்த்தீங்களா. இந்த பனானா ஷாப்புமே வந்து நம்ம ஊரில் இருக்கக்கூடிய பூர்விகாலாம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு லிங்க் ஷாப் தான் தாய்லாந்தில். அங்கே full and full mobile phones தான் சேல் பண்ணுவாங்க. பட் பவர் பை வந்து ஒரு மல்டி ப்ராடக்ட் ஷாப்புங்க. அங்கே தான் நம்ம போயிட்டுருக்கோம். இதுதான் பவர் பை ஷாப் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தாய்லாந்தில் இருக்கக்கூடிய எல்லா மால்லையுமே இருக்கும். இது பாருங்கள், சாம்சங்கில் ஸ்டார்டிங்கில் QLED 8K technology இருக்குங்க. இது வந்து 55 இன்ச்சு லேட்டஸ்ட் டெக்னாலஜின்னு நினைக்கிறேன். ஆக்சுவல் ப்ரைஸ் வந்து 84,990, ப்ரொமோஷனல் ப்ரைஸ் வந்து 39,990. பயங்கரமாக இருக்குங்க 8K TV. அதே மாதிரி இங்கே பாருங்கள், பெரிய டிவி. இது எவ்வளோ இன்ச்சு? இது 85 இன்ச்சு. அதே என்ன டெக்னாலஜி இது? அதே QLED technology தான். பாருங்கள், அதோட ஆக்சுவல் ப்ரைஸ் வந்து 64,990, ப்ரொமோஷனல் ப்ரைஸ் பாருங்கள் 59,990. அப்புறம் அப்படியே இங்கே வாங்களேன், இதெல்லாம் குட்டி 55 இன்ச்சுன்னு நினைக்கிறேன். இதோட ப்ரைஸ் பாருங்களேன் 38,990, ப்ரொமோஷனல் ப்ரைஸ் 29,962. அதே மாதிரி பாருங்கள், 75 இன்ச்சில் நிறைய வெரைட்டி இருக்குங்க. 60 ஹெர்ட்ஸோட ஆக்சுவல் ப்ரைஸ் வந்து பாருங்களேன் 34,990, ப்ரொமோஷனல் ப்ரைஸ் வந்து 25,990. அதே இங்கே இருக்குது பாருங்கள், இது வந்து 120 ஹெர்ட்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதோட ஆக்சுவல் ப்ரைஸ் வந்து 49,990. இன்றைக்கத்த ப்ரொமோஷனல் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 42,990. QLEDயில் 8K இதோட ஆக்சுவல் ப்ரைஸ் வந்து 2,29,990. இன்றைக்கி அந்த ப்ரொமோஷனல் ப்ரைஸ் வந்து 2,19,990. செம்மையாக இருக்குது இந்த டிவி பார்க்குறதுக்கு.
ஸோ நம்ம இப்போ பார்க்க போகிறது வந்து எல்ஜி பிராண்டை பற்றி. எல்ஜி பிராண்டில் வந்து பாருங்கள், எடுத்த உடனே 86 இன்ச் இருக்குது. இந்த 86 இன்ச் வந்து பார்த்தீங்கன்னா QNED AI technology. So இதோட ரியல் ப்ரைஸ் பாருங்கள், 87,990 பாத்து. ஸோ இன்னைக்கு ப்ரொமோஷன் ப்ரைஸ் வந்து 79,191. அடிஷ்னல் ப்ரொமோஷனாக இன்றைக்கி எடுத்தீங்கன்னா 65,461. அதே மாதிரி அங்கே இருக்க பாருங்கள், இன்னும் இது வந்து QNED technology இல்லையா? அதே மாதிரி இங்கே ஒரு 86 இன்ச் இது வந்து பார்த்தீங்கன்னா UHD AI technology. இது பாருங்கள், 60,000 actual price. Promotional price வந்து 54,441. அடிஷ்னல் ப்ரொமோஷன் வந்து பார்த்தீங்கன்னா 2 நாளுக்கு 45,931. ஸோ இந்த அடிஷ்னல் ப்ரொமோஷன் வந்து பார்த்தீங்கன்னா 2 நாள் தான் இருக்கும். அந்த ப்ரொமோஷன் வந்து உங்களுக்கு மாறிட்டே இருக்கும். ஸோ நீங்கள் வர டைமில் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கோங்க. இங்கே பாருங்கள், இது வந்து 75 இன்ச்சு UHD AI technology. இதோட ப்ரைஸ் பாருங்கள், 38,990 பாத்து. ப்ரொமோஷனல் ப்ரைஸ் வந்து 29,990 பாத். அப்படியே இங்கே பாருங்களேன், 55 இன்ச் இருக்குது, 65 இன்ச் இருக்குது. ஸோ 55 வந்து 28,490. அதோட ப்ரொமோஷனல் ப்ரைஸ் வந்து 22,290. இதெல்லாம் வந்து ஏஐ டெக்னாலஜி இல்லைங்க, இதெல்லாம் நார்மல் என்ன டெக்னாலஜி, இது QNED technology மட்டும்தான். இது பாருங்கள், 65 இன்ச்சு ஆக்சுவல் ப்ரைஸ் வந்து 37,490. இன்றைக்கத்த ப்ரொமோஷனல் ப்ரைஸ் வந்து 30,990. அப்படியே இங்கே பாருங்களேன், எல்ஜியை பொறுத்த வரைக்கும் நிறைய டைப்ஸ் இருக்குது. இங்கே பாருங்கள், அதுலேயே QNED AIயில் வந்து பாருங்கள் 75 இன்ச் இருக்குது. இதுக்கு ப்ரொமோஷனல் ப்ரைஸ் வந்து எவ்வளோ, இதோட ப்ரைஸ் பாருங்கள், 48,490 actual price. Promotional price வந்து 43,641. ஸோ இதே 75ல் அடுத்த டெக்னாலஜி பாருங்கள், எல்ஜி நானோ செல் டெக்னாலஜிங்க. இதுதான் செம ஆஃபர் போட்டிருக்காங்க இன்றைக்கி. இங்கே பாருங்கள், ஆக்சுவல் ப்ரைஸு 34,990, ப்ரொமோஷனல் வந்து 32,990. 2 நாளுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா 24,741. ஸோ இந்த மாதிரி நீங்கள் எந்த ஷாப்புக்கு போனாலும் இந்த மாதிரி நிறையா ப்ரொமோஷன்ஸ் இருக்கும். ஸோ நீங்கள் வர டைமுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. மெயினாக இயர் எண்டாக வந்தீங்க அப்படின்னா இந்த இயர்லி சேல்லாம் போடுவாங்க, கிளியரன்ஸ் சேல் மாதிரிலாம் போடுவாங்க. அப்போ இன்னும் உங்களுக்கு செமையான ப்ரொமோஷன்ஸ்லாம் கிடைக்கும். இதே மைண்டில் வச்சுக்கோங்க. அடுத்த பிராண்ட் வந்து TCL. இதுவும் சைனீஸ் பிராண்டு தான். பட் இங்கே இருக்க சேல்ஸ்மேன் வந்து இந்த பிராண்டுக்கு ரொம்ப அவர் ரெஃபர் பண்ணுறாரு. நிறையா வெரைட்டிஸ் இதில் இருக்குங்க. இங்கே பாருங்கள், இது வந்து 100 இன்ச்சாமா, இன்றைக்கி தான் வந்திருக்காமா இந்த மாடல் பாருங்கள், 100 இன்ச்சு. இதோட ப்ரைஸ் வந்து இன்னைக்கு வாங்குனீங்கன்னா 50,000 தாய் பாத் அப்படிங்கிறாரு. மோரார்லெஸ் 1,10,000 ரூபா. அடுத்தது பாருங்களேன், ஹை சென்ஸ்னு ஒரு பிராண்ட் இருக்குது. இது வந்து சைனீஸ் பிராண்டுங்க. எனக்கு இந்த பிராண்டை பற்றியும் பெருசாக ஐடியா இல்லை. பட் இங்கே இருக்க சேல்ஸ்மேன்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும், 3 இயர்ஸ் வாரண்டி தராங்க. மற்ற எல்ஜி, சோனி இந்த மாதிரி பிக் பிராண்ட்லாம் 1 இயர் தான் தருவாங்க அப்படின்னு சொல்லி மார்க்கெட்டிங் பண்ணுறாங்க. ஸோ எனக்கு இது எப்படின்னு தெரியல. பட் கன்ஃபார்மாக எல்ஜி, சோனியை விட இந்த ப்ரைஸ்லாம் ரொம்ப சீப்பாக தான் இருக்குங்க. இது யூஎல்இடின்னு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. 4K 65 inch 29,919 போட்டிருக்கு. பக்கத்துலேயே இருக்குது பாருங்கள். 55 இன்ச் பாருங்களேன். இன்றைக்கத்த ப்ரைஸ் வந்து ப்ரொமோஷனல் ப்ரைஸ் வந்து 12,990, 24,000 ரூபா தான் நம்ம ஊர் மதிப்புக்கு. எனக்கு இந்தியாவில் என்ன ரேட்டுன்னு தெரியல, செக் பண்ணிக்கோங்க. ஸோ ஹைசென்ஸில் பார்த்தா 85, 75லாம் எனக்கு தெரியல. மேபி வேறு ஷோரூமில் இருக்குமா இருக்கும், இந்த ஷோரூமில் இல்லை. இங்கே ஏதோ ப்ரொமோஷன் போட்டிருக்காங்க பாருங்கள். 55 இன்ச்சு என்ன டெக்னாலஜி இது, 6Kன்னு போட்டிருக்காங்க. இதோட ப்ரைஸ் பாருங்கள், 17,980. ஆக்சுவல் ப்ரைஸ் வந்து 19,890. ஓகே, நெக்ஸ்ட்டு பாருங்கள், சோனி பிராவியா எக்ஸ்ஆர். சோனி நான் ஜஸ்ட் உங்களுக்கு ப்ரைஸ் மட்டும் சொல்கிறேன். இங்கே பாருங்கள், 80 இன்ச்சுங்க இது. சோனியில் 80 இன்ச். பட் என்ன டெக்னாலஜின்னு தெரியல, எக்ஸ்ஆர்னு போட்டிருக்காங்க. இங்கே போட்டிருக்காங்க பாருங்கள், OLED டெக்னாலஜிங்க. இதோட ஆக்சுவல் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 1,35,990 Thai baht. Promotional price பாருங்கள், 82,594 Thai baht. கன்ஃபார்மாக இதெல்லாம் இந்தியாவில் வந்து 4 lakhs பக்கம் வரும்னு நினைக்கிறேன். நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இன்னொன்று, நீங்கள் இந்த டிவியெல்லாம் இங்கே வாங்கிடலாம். இந்த ப்ரைஸ் கூட நீங்கள் இந்தியா எடுத்துகிட்டு போனீங்கன்னா 37% டியூட்டி போடுவாங்க ஏர்போர்ட்டில். நீங்கள் அதையும் ஆட் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் கம்பேர் பண்ணுங்கள். இன்னொன்று, வாரண்ட்டி வந்து உங்களுக்கு இந்தியாவில் கவர் ஆகாது. எலக்ட்ரானிக்ஸை பொறுத்த வரைக்கும் பிரச்சனை வந்துச்சுன்னா ஒரு 1 or 2 வீக்ஸில் வந்துடணும். அந்த 1 or 2 வீக்ஸ்க்குள்ளே ப்ராப்ளம் வரல அப்படின்னா லாங் டைம் உங்களுக்கு எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம்லாம் வரும். பட் இந்த ரிஸ்க் இருக்குங்க, இதை நீங்கள் தான் முடிவு பண்ணணும். நான் வந்து இங்கேருந்து பார்த்தீங்கன்னா என் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு இது வரைக்கும் ஒரு 5 டிவி வாங்கிட்டு போயிருக்கேன். இது வரைக்கும் யாருக்கும் எந்த வாரண்டி கம்ப்ளைண்ட் வந்ததில்லை. ரொம்ப நல்லாவே ஓடிட்டுருக்கு. அடுத்த லாஸ்ட் பிராண்ட் பாருங்கள், தோஷிபா. தோஷிபாவில் வந்து 75 இன்ச்சு ஆக்சுவல் ப்ரைஸ் பாருங்கள், 34,990. ப்ரொமோஷனல் ப்ரைஸ் வந்து 29,990. அதே மாதிரி இது வந்து 75 இன்ச்சு 4K இது. அது பாருங்கள், 4Kனா வந்து 56,190 ஆக்சுவல் ப்ரைஸு. ப்ரொமோஷனல் ப்ரைஸும் அதே தான். ப்ரொமோஷன் பெருசாக இதுக்கு இல்லை.
ஸோ ப்ரொமோஷனுங்கிறது இங்கே மாறிட்டே இருக்குங்க. நீங்கள் வர அன்னைக்கு எதுக்கு ப்ரொமோஷன் இருக்கோ அது நம்ம லக்கை பொறுத்து தான். ஸோ நான் சொல்கிறது எல்லாமே இன்றைக்கத்த ப்ரொமோஷன் ப்ரைஸ் இது. பட் நீங்கள் இந்தியா கூட ப்ரைஸை கம்பேர் பண்ணும்போது ஆக்சுவல் ப்ரைஸை வச்சு கம்பேர் பண்ணி பாருங்கள். அப்போ நமக்கு எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குன்னு தெரியும். இது பாருங்கள், 65 இன்ச்சுங்க. 65 இன்ச் வந்து ஆக்சுவல் ப்ரைஸ் வந்து 38,999, ப்ரொமோஷனல் ப்ரைஸ் வந்து 35,699. எனக்கு தெரிஞ்சு எல்லாமே இந்தியாவை விட வந்து சீப்பாக தாங்க இருக்கும். இந்த வேல்யூ நீங்கள் கால்குலேட் பண்ணிங்கனாலும் 37% டியூட்டி வந்து ஆட் பண்ணிக்கோங்க, அது ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் டிசைட் பண்ணுங்க. 44 ஹர்ட்ஸ் இது பாருங்க, 144 ஹர்ட்ஸ் வந்து 65 இன்ச்சு. இது என்ன டெக்னாலஜி இது? இது பாருங்கள், மினி எல்இடி டெக்னாலஜின்னு போட்டிருக்காங்க. இதோட ஆக்சுவல் ப்ரைஸ் வந்து 69,999, ப்ரொமோஷனல் ப்ரைஸ் வந்து 48,999. அப்புறம் இங்கே பாருங்கள், இங்கேயும் 65 இன்ச்சு தான் இருக்குது. இது வந்து 4K OLED technology இது. இதுவும் அதே மாதிரி தான், 86,999 actual price, promotional price வந்து 68,999. இது 75ங்களா? பாருங்கள், இது வந்து 75 அல்டிமேட் 4K டெக்னாலஜின்னு போட்டிருக்காங்க. ஸோ இதோட ஆக்சுவல் ப்ரைஸ் பாருங்கள், 57,999, ப்ரொமோஷனல் ப்ரைஸ் வந்து 48,999. இதுதாங்க ஓவராலாக பார்த்தீங்கன்னா டெலிவிஷனோட ப்ரைஸ் எல்லாம் உங்களுக்கு காமிச்சிட்டேன். இது வந்து இந்த பவர் பையோடது தான். ஒவ்வொரு ஷாப்புக்குமே பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் வேரி ஆகும், ப்ரொமோஷன் வேரி ஆகும். ஏன்னா அந்த டீலர் வேறு. ஸோ மோர் ஆர்லெஸ் நீங்கள் ஆக்சுவல் ப்ரைஸ் எடுத்துக்கோங்க. ஆக்சுவல் ப்ரைஸ்லேருந்து நமக்கு எவ்வளோ ப்ரொமோஷன் கிடைக்குதோ எல்லாமே நமக்கு வந்து பெனிஃபிட் தான்.
இது வந்து ஒரு குட்டி இன்ஃபர்மேட்டிவ் வீடியோ தான். நிறைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் வந்து இந்த எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸ் இந்தியாவுக்கு வரும்போது டிவிலாம் எவ்வளோ ப்ரைஸ் அதெல்லாம் கேட்டுகிட்டே இருந்தீங்க. அவங்களுக்காண்டி தான் இந்த ஸ்பெஷல் வீடியோ.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த பவர் பை ஷாப் ஒரு ரவுண்ட் வந்தாச்சு. நம்ம இங்கே இருக்கக்கூடிய ப்ரொமோஷன்ஸ் என்ன, என்னென்ன ப்ராடக்ட்ஸ்லாம் இருக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு காமிச்சிட்டோம். இந்த மாதிரி வேறு எலக்ட்ரானிக் ஷாப்ஸ் நிறையா இருக்குது. அங்கேயும் போய் வீடியோ பண்ணுற பிளான் நாங்கள் வச்சுருக்கோம். ஸோ ஃப்யூச்சரில் அந்த வீடியோவும் நாங்கள் போடுறோம்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் தமிழ் மாமின் பட்டையா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணல, சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அதே மாதிரி நிறையா சப்ஸ்கிரைபர்ஸ் வந்துட்டீங்க, அவங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு பெரிய thanks. Thanks for வாட்சிங். பாய்.
பாய்.